நிலா துருப்பிடிக்குதாம், அங்கதான் காற்றே இல்லையே, பிறகு எப்படி சாத்தியம்?
ஏன் திமங்கலம்? எப்படி? அதான் நானும் யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இந்த புவிமண்டலம் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டதாகவே இருக்கிறது. நாம் கனவிலும் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் இங்கு சத்தமே இல்லாமல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் நமது நிலவில் ஒரு திடீர் மாற்றத்திற்கான விடையை ஆய்வாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளனர். அதாவது நிலவில் துரு ஏன் ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடித்துள்ளனர். சூரிய குடும்பத்தில் பூமி இருப்பதும் நமக்கு இயற்கை துணைக்கோளாக நிலா இருப்பதும் அனைவருக்கும் தெரியும். இதனால் நிலவு குறித்து தெரிந்து கொள்ள பல புதிய ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் நாம் பல புதிய விஷயங்களை தொடர்ச்சியாக கண்டுபிடித்து வருகிறோம். அப்படித்தான் இப்போது ஒரு விஷயத்தை கண்டுபிடித்துள்ளோம். அதாவது நிலவில் சத்தமே இல்லாமல் ஏதோ மோசமான மாற்றம் நடக்கிறதாம். அதற்கு பூமிதான் காரணமாக இருக்கிறது என்றும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். நிலவின் சில பகுதிகளில், குறிப்பாக துருவ பகுதிகளில் இரும்பு ஆக்சைடின் ஒரு வடிவமான ஹேமடைட் துரு கண்டறியப்பட்டுள்ளதாம். நிலவில் துருப்பிடிக்குது, அவ்வளவுதானே என நீங்கள் கேட்கலாம். பொதுவாக ஆக்சிஜன் மற்றும் நீர் இருந்தால் மட்டுமே துருப்பிடித்தல் நிகழும். நிலவில் இந்த இரண்டுமே பெரிய அளவில் இல்லை. அப்படி இருந்தும் துரு இருப்பதை ஆய்வாளர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு முடிவுகள் ஜியோபிசிக்கல் ரிசர்ச் லெட்டர்ஸ் என்ற அறிவியல் இதழில் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக சீன விஞ்ஞானி சிலியாங் ஜின் கூறுகையில், இந்த கண்டுபிடிப்புகள் புவிக்கும் நிலவுக்கும் இடையிலான ஆழமான தொடர்பை புரிந்து கொள்ள உதவுகின்றன என்றார். புவியின் வளிமண்டலத்திலிருந்து செல்லும் துகள்களே இதற்கு காரணம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். சூரியனிலிருந்து வரும் சார்ஜ் செய்யப்பட்ட துகள்கள் பூமியையும் நிலவையும் வந்தடையும். ஒவ்வொரு மாதமும் சுமார் 5 நாட்களுக்கு சூரியன் மற்றும் நிலவுக்கு இடையில் பூமி வரும்போது பெரும்பாலான சூரிய துகள்கள் நிலவுக்கு செல்வது தடுக்கப்படுகின்றன. அந்த காலகட்டத்தில் புவியின் வளிமண்டலத்தின் ஒரு பகுதியாக இருந்து செல்லும் துகள்கள் நிலவுக்கு செல்கிறது. இதை புவிக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. பூமி இதுபோல மாதத்திற்கு 5 நாட்கள் சூரிய காற்றை தடுப்பதால் அப்போது அங்கு ஆக்சிஜனேற்றம் நடக்கிறது. இதுபோன்ற ஒரு செட்டப்பை ஆய்வகத்தில் ஏற்படுத்தி சோதனை செய்துள்ளனர். நிலவில் உள்ள அயரன் நிறைந்த தாதுக்களின் படிகங்களை ஆக்சிஜனை செலுத்தியுள்ளனர். அப்போது சில படிகங்கள் ஹேமடைட்டாக மாறின. அதாவது துருப்பிடிக்க ஆரம்பித்தது. துருப்பிடித்த அந்த படிகம் மீது ஹைட்ரோஜனை செலுத்திய போது துரு மாயமாகி மீண்டும் இரும்புருவாகியுள்ளது. 2020ஆம் ஆண்டில் இந்தியாவின் சந்திரயான் 1 விண்கலம் நிலவின் துருவங்களுக்கு அருகே துரு இருந்ததை உறுதி செய்தது. இருப்பினும் எப்படி துரு ஏற்படுகிறது என்பது தெரியாமல் குழப்பம் இருந்தது. இந்த சூழலில்தான் அதற்கான பதிலை ஆய்வாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளனர். நிலவில் எப்படி துரு ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதன் மூலம் வரும் காலங்களில் நாம் நமது சந்திர பயணங்களுக்கு இன்னுமே சிறப்பாக திட்டமிடலாம். இதன் காரணமாகவே ஆய்வாளர்கள் இதில் ஆய்வுகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதுபோன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள உடனடியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் பட்டனை தட்டவும், கமெண்ட்களை பதிவிடவும், பின்பு உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யவும்.